கோ படம், சிவா மனது செக்ஸி படத்துலலாம் ரொமான்ஸ் வந்து எவ்வளோ நல்லா பண்ணுவீங்கன்னு எல்லாருக்கும் தெரியும். இந்த படத்தில் ஹீரோயினே கிடையாதாமே, இதெல்லாம் ஒரு எழுபது வயசு எண்பது வயசில் பண்ணக்கூடிய கேரக்டராச்சே, எப்படி இதில் பண்ணீங்க? அது நீங்களே கிரியேட்டிவ்.
இல்லை, நான் கிளைமேக்ஸில் ஒரு ட்விஸ்ட் வச்சுருக்கிறேண்ணே. அது வந்து ஆக்சுவலி ப படம் வந்து நெரேட்டிவே என்னோடய வீட்டிலேருந்து தான் ஆரம்பிக்கும். ஸோ அதுலேருந்து அப்படியே கிளைமேக்ஸில் வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு சர்ப்ரைஸ் ஒன்று இருக்குது. ஸோ கட்ட பிரம்மச்சாரிகள் மாதிரிலாம் நடிக்கலைண்ணா, எழுபது வயசு மாதிரிலாம் நடிக்கலைண்ணா. எனக்கும் நாங்களும் வந்து ஒரு நைன்டிஸ் கிட் மாதிரி கல்யாணமே ஆகாம கஷ்டப்படுற மாதிரி தான் இந்த படத்தில் நடிச்சிருக்கிறோம். அதில் படத்தில் கூட கேட்போம், என்னப்பா உனக்கு கல்யாணம்லாம் பண்ணலையா அப்படின்னு. இது ஆக்சுவலி எதுக்கு அந்த பண்ணியிருக்காருன்னா, பார்ட் டூ மாதிரி ஏதாவது எடு எடுக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா அங்கேருந்து வேறு மாதிரி கண்டினியூ ஆகிற மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஜீவா சார், படத்தில் ஒரு டைலாக் வருது. ஒரு ஒரு மா ஆ ஒரு ஒரு மாதத்துக்கு முன்னாடி அது வந்து ஒரு ட்ரெண்டிங் ட்ரோல் பண்ணியிருந்தாங்க.
வாங்க, வந்துட்டீங்களா? வாங்க. ஆமாம்,
இந்த அந்த டைலாக் பேசும்போது உங்களுக்கு என்ன தோணுச்சு? ஸ்க்ரீனில் பார்க்கும்போது என்ன தோணுச்சு?
ஆக்சுவலி பேசும்போது கொஞ்சம் தெரியாமல் தான் பேசிட்டேன். அதுக்கப்புறம் ஸ்க்ரீனில் வந்தோடனே நிறைய பேர் ஃபோன் பண்ணி கேட்டாங்க, என்ன சார் இப்படி பேசிட்டீங்க, என்ன சார் இப்படி பேசிட்டீங்கன்னு நிறைய பேர் கேட்டாங்க. நான் சொன்னேன், படத்தில் சுச்சுவேஷன் அந்த மாதிரி அமைஞ்சிருக்குங்க. ஸோ அந்த மாதிரி ஸோ அந்த கரெக்டான அமைஞ்சிடுச்சு. அது வரும்போது எனக்கு கொஞ்சம் நல்லா தேட்டரில் வந்து அது கொஞ்சம் என்டர்டெய்னிங்காக இருக்கும்.
ஒருவேளை அந்த டைலாக்கை எடுக்க சொன்னால் இந்த இந்த குழு எடுப்பாங்களா, இல்லை வந்து அப்ரோச் பண்ணுவீங்களா?
நான் சென்சாரே கிடச்சிடுச்சுண்ணே நமக்கு.
இல்லைண்ணே, Censor கிடச்சது ஓகே. இப்போ என்ன தெரியுங்களா உங்களுக்கு, படமே ரிலீஸ் ஆனால்.
இல்லை இல்லை, எடுக்க சொ எடுக்க சொல்ல மாட்டாங்க. நான் எல்லாத்தையும் இப்போ எல்லாரும் பார்த்துட்டாங்க படத்தை.
இப்போ பேச பேசும்பொழுது நீங்கள் சொன்னீங்க, எங்களுக்கு வந்து Censor சர்டிஃபிகேட் யூஏலாம் கொடுத்துட்டாங்க, யூ சர்டிஃபிகேட்லாம் கொடுத்துட்டாங்கன்னு சொன்னீங்க. ஜனநாயகத்துக்கு கொடுக்கலன்றதுனால நீங்கள் சொன்னீங்களா?
ம் ம். அப்பா, அது எப்பேற்பட்ட படம், உலகம் முழுக்க எதிர்பார்த்துட்டு இருக்கக்கூடிய தம்பி தான் மேடை சொல்லிட்டாங்களே. ஸோ எல்லாருமே அதை வந்தால் அது எல்லாருக்குமே பொங்கல் தான் இல்லையா? அது மட்டும் இல்லை, இவ்வளோ பெரிய தமிழ் இண்டஸ்ட்ரியினுடைய வியாபாரத்தை மிகப்பெரிய அகலப்படுத்தினதில் ரஜினி சாருக்கு, கமல் சாருக்கு, அதுக்கு அடுத்த தலைமுறையில் விஜய் சாருக்கு ஒரு பெரிய பங்கு இருக்குது இல்லையா? இவ்வளோ பெரிய கலெக்ஷன். ஸோ அந்த படம் முடங்கி இருக்கிறதன் மூலமாக எல்லாருமே சினிமாவை காதலிக்கக்கூடிய அத்தனை பேருமே அதை கவலைப்பட தான் செய்வாங்க, யாரும் இல்லையா? நான் நம்மளே கவலைப்படுகிற பொழுது அந்த படத்தில் சம்மந்தப்பட்ட டெக்னீஷியன்ஸு, அதோட சம்மந்தப்பட்ட தம்பி வினோத் டைரக்டர் ஃபீல் பண்ணுவாங்க. ஸோ அது வந்து படம் ரிலீஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லல, கொஞ்சம் தாழ்த்தி வருது அவ்வளோதான். பட் அதை அக்செப்ட் பண்ணக்கூடிய அளவுக்கு தான் எல்லாருக்குமே மெச்சூரிட்டி இருக்குது. ஆமாம், ஜனங்களின் நாயகன் அந்த படம் வருகிற பொழுது எல்லோரும் கொண்டாடுவாங்க, அவ்வளோதானே.
இது ஜீவா சார் வந்து மெயின் போர்ஷனாக நடிக்கிறாரு, ஆனால் டைட்டிலில் உங்கள் பேர் தான் வச்சுருக்காங்க. அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
<laughs> எப்படி? ஆ அப்பா, எல்லாருக்கும் மூளை மூளையில் இருக்கும், தம்பி உனக்கு நடுவில் இருக்குப்பா. ம். அது இல்லை இல்லை, இது ஒரு நிகழ்வுக்காக நாங்கள் துபாயில் போயிட்டு இருந்தோம். தம்பி முத்துக்குமார் ஹீரோ சார் நாங்கள்லாம் வருகிற பொழுது ரெண்டு மூணு டைட்டில் டைட்டில் அங்கே பேசப்பட்டது. தம்பி நிதிஷ் இயக்குனர் எல்லாம் சேர்ந்து. அப்போ என்னதான் மலையாளியாக இருந்தாலும் தமிழில் எந்த பர்டிகுலர் வேர்டு இந்த ரீச் ஆகும் அப்படின்ற பொழுது நீங்களே சொன்னீங்களே தம்பி ஒரு ஃபார்மேட் போட்டிருக்காரு எஸ்எம்எஸ் அப்படின்றது. ஸோ எனது பார்வை ஒரு ரசிகனாக அஞ்சாறு வைக்கிற பொழுது ஒரு ஓட்டெடுப்பு நடத்தினார் இந்த படத்தினுடைய தயாரிப்பாளர் கண்ணன் ரவி சார். ஓட்டெடுப்பு நடத்துகிற பொழுது இன்னும் காலத்தை தள்ளி போட்டுக்கிட்டே இருக்காங்க. படைப்பு ரெடி ஆயிடுச்சு. குழந்தை பெற்று ரெண்டு வருஷம் ஆச்சு, குழந்தை பேர் வைக்கலடான்னு சொன்ன மாதிரி படைப்பு ரெடி ஆயிடுச்சு. டைட்டிலுக்கு ஒரு விவாதம் ஒரு நள்ளிரவில் ஒரு நள்ளிரவில் நடந்தது. வருகிற பொழுது ஒரு நாலு பேர் சேர்ந்து இந்த பர்டிகுலர் டைட்டிலுக்கு ஓட்டு போட்டதுனால அப்படி ஓகே பண்ணப்பட்டது தான். ஸோ ட்ரிபிள் டி தான். இங்கே தம்பி எங்கிட்ட தள்ளி விட்ருங்க, ட்ரிபிள் டி எஸ்எம்எஸ் அந்த மாதிரி.
ஜீவா சார், சூப்பர் குட்டில் கிட்டத்தட்ட நூறு படம் எடுத்திருக்கோம். நீங்கள் கூட நிறைய படம் பண்ணியிருக்கீங்க. உங்கள் படத்துக்குலாம் எந்த படத்துக்குமே சென்சாரில் பிரச்சனையே இல்லை. இந்த படத்துக்கு கூட சொன்னீங்க ஒரு டைலாக் வந்து கிளியர் ஆயிடுச்சுன்னு.
அண்ணே, நான் தானே சென்சாரோட பிராண்ட் அம்பாசிடர்ண்ணே. ஜிப்சின்னு ஒரு படம் நடிச்சேண்ணே. ஜிப்சியில் நாற்பத்தெட்டு கட்டுனேன். லாஸ்ட்டாக எனக்கு தானே ஃபஸ்ட்டு செஞ்சாங்க. என்னண்ணா இப்படி கேட்டீங்க? நாற்பத்தெட்டு கட்டின படம் பிளாக் அண்ட் ஒயிட்லலாம் ஓடிச்சுண்ணே. ஸோ அப்போ கரெக்டாக சென்சார் முடிஞ்சு கஷ்டம். அதெல்லாம் தாண்டி உள்ளே வரோம், கொரோனா வைரஸ் ரெண்டு சியும் எங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குதுண்ணே. என்னன்னா, அவங்ககிட்ட கேட்ட ஒரே ஒரு ரிக்வெஸ்ட் என்னென்னா, கொஞ்சம் ரோப்பு கீப்பெல்லாம் வச்சு பயங்கரமாக பண்ணியிருந்தாங்க. கொஞ்சம் சின்ன பசங்கள்லாம் பார்க்குறாங்க, கொஞ்சம் ஃபிசிக்ஸ்லாம் படிக்கிறாங்க. எட்டி வச்சா வேறு பக்கம் போகக்கூடாது, கரெக்டான ஃபிசிக்ஸில் போய் கீழே விழணும். அந்த அந்த இதெல்லாம் கொஞ்சம் கரெக்டாக சொன்னேன். அந்த அது மட்டும்தான் கொஞ்சம் அவர்கிட்ட சொல்லி கலாய்ச்சேன்னா. ஏன்னா ஒரு ஒரு ஷாட் ஒன்று பார்த்தேன், ஒன்று அடித்தா சும்மா கீழே தான் போய் விழணும், ஆனால் அவன் கூரைக்கு மேலே போய் விழுறாரு. நான் சொன்னேன், அண்ணா இங்கே இது கொஞ்சம் இதெல்லாம் கொஞ்சம் ஓவராக இருக்கும், பசங்க கலாய்ச்சிருவானுங்க. பசங்க கலாய்க்கிறதோட அது வேலை இல்லாமல் மீம் வேற போட்டு அது வேற வந்து பயங்கரமாக கண்டென்ட் வச்சு சம்பாதிக்கிறானுங்க. ஸோ அதனால் ஸோ அதனால் கொஞ்சம் கா பார்த்து கொஞ்சம் ஃபிசிக்ஸ்லாம் என் பையனே கலாய்ப்பான், what is this daddy, what is this, இதை ஃபிசிக்ஸே தெரியா, ஃபெயிலா நீ அப்படின்லாம் கேட்பான் என் பையன். ஸோ அதனால் அந்த மாதிரி கொஞ்சம் எதுவும் சம்பவம் பண்ணிடாதீங்க. ஸோ பட் அதுக்கப்புறம் ப பர்ஃபெக்டாக தான் இருந்தது. நீங்கள் டேரக்டரும் விட மாட்டார் அவர்.
ஜீவா சார், எலெக்ஷன் வரப்போகுது. எலெக்ஷனோட டைட்டில் வேறு. நீங்கள் வேறு விஜய் சார் அண்ணன் அண்ணன்னுவீங்க. தம்பி தலைமையில் ஏதாவது ஐடியா கிட்டே இருக்கா? ஏதாவது பிளான் பண்ணி வச்சிங்களா?
நீங்கள் அடுத்த டீசர் பாருங்கள், அதுக்கு பதில் வச்சிருக்கிறேன் நான் அதுக்கு.
ஏன்னா அவர் கூட படம் பண்ண போகிறேன்ட்டு சொல்லிட்டு அப்பா சொல்லியிருந்தாங்க. ஸோ அதுக்காக தான்.
ஆமாம் ஆமாம், நடிக்க வந்தால் நிச்சயமாக நாங்கள் ரெடியாக இருப்போம். But let's see what happens.
Um, Jivaji, this is purely as as a producer உங்ககிட்ட.
Yes,
We know you, உங்க அப்பா வந்து he's an exceptional producer. அதாவது ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து ஒரு ஒரு பிராண்ட் எஸ்டாப்ளிஷ் பண்ணி அதை வந்து அதன் மூலமாக பல குவாலிட்டி ஃபிலிம்ஸ் கொடுத்துருக்காரு. இப்போ ரீசெண்ட் டைம்ஸில் the complaint that we are hearing is that small films are finding it increasingly difficult அப்படிங்கிறாங்க. ஏன்னா அது O T T have started have stopped you know lending a helping hand அப்படிங்கிறது. You understand the problem I'm referring to. அப்படி இருக்கும்பொழுது நீங்கள் இந்த படத்துக்கு ப்ரொடியூசராகவும் வேலை பார்த்துருக்கீங்கன்னும் பொழுது, what is your take on the issue? Do you think the environment is conducive for small films or certain things need to be addressed? If so, what are they?
Um, I think uh, the b- first best thing what we have to understand uh, to make uh, small films or big films is like we first we have to learn from Malayalam industry, because uh, as a team they all come. எல்லாருமே டீமாக வந்து இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இங்கே இருக்கிற ஒரு மலையாள இண்டஸ்ட்ரியிலேருந்து வராங்கன்னா ஒரு ஆக்டராகவும் இருக்கிறாங்க, ஒரு சினிமாட்டோகிராஃபரும் இருக்கிறாங்க, எடிட்டராகவும் இருக்கிறாங்க, ரைட்டராகவும் இருக்கிறாங்க, டைரக்டராகவும் இருக்கிறாங்க. ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் மஞ்சுமெல் பாய்ஸில் நடித்தவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா டைரக்டர், ஒரு எடிட்டர், ஒரு ரைட்டர். ஸோ I feel இன்னும் இந்த மாதிரி கூட்டமைப்பில் எல்லாருமே கொஞ்சம் கான்ட்ரிபியூட் பண்ணால், இப்போ நான் ஒன்லி ஆக்டிங் தான் பண்ணுவேன், I don't want to do anything else அப்படிங்கிற மாதிரி இருந்தால் இதாகிடும். Because இன்றைக்கி வந்து you need multiple skill set to be in film industry, because ah Karnataka ஆ கர்நாடகாவில் கூட நம்ம சூ ஃப்ரம் சூ ஃபேமிலி, அப்புறம் அந்த ரிஷப் ஷெட்டி, அவங்க எல்லாருமே பார்த்துட்டிங்கன்னா இது தொடர்ந்து ஒரு கூட்டமைப்பில் ஓகே நீ இந்த ஜானரில் பண்ணுறியா, நான் இந்த ஜானரில் பண்ணுறேன். I feel we have to form a community than forming their. எனக்கு எனக்கு தெரிஞ்சு எல்லாருமே ஒரு பெரிய ஷிப்பில் போனால் நல்லா இருக்கும்னு தோணுது. ஆனால் I feel when you இந்த மாதிரி பட்ஜெட்ஸ் இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் வருதுன்னா அது எதுக்கான ப்ராப்ளம் வந்து அந்த ஷிப்பில் இருக்கிற பொருள், அதாவது அந்த ஷிப்பில் இருக்கிற ஸ்கிராப்பை உடச்சி சின்ன சின்ன போட்ஸில் போகணுன்னு பார்க்குறாங்க. So I feel when you go as a big team, so அதனால தான் இந்த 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 ஒரு பெரிய டீமோட நம்ம போகும்போது ஸோ we feel எல்லாரோட கோஆப்ரேஷன் இருந்தால் ஒரு என்ன படமாக இருந்தாலும் சரி, ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ்க்கு மேலே ஒரு படம் எடுத்தால் அது ஏதோ ஒரு விதத்தில் ஒரு லாஸ் வரும். நீங்கள் பெரிய பட்ஜெட் படம் ஒரு நூறு கோடி ரூபாய் படம் நீங்கள் எடுக்கிறீங்கன்னா கூட அது ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ்க்குள்ளே எடுத்துருங்க. நீங்கள் ஒரு நாலு கோடி ரூபாய் படம் எடுத்தால் கூட அது ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ்க்குள்ளே எடுத்துருங்க. ஏன்னா ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ்க்கு மேலே போனால் அந்த வட்டி தாங்காது. Because I come from a production family, from a financiers point of வியூவில் பார்த்துட்டிங்கன்னா you are paying interest for no reason. எந்த டெக்னீஷியன் கையிலையும் போகிறதில்ல அந்த காசு, எந்த ஆர்டிஸ்ட் கையிலையும் அந்த காசு போகிறதில்ல, ஃபுட்டேஜ் தான் இதாகுது. அண்ட் இந்த மோர் படத்தை வந்து லேட் பண்ணுறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ ஃபைனான்ஸோட அந்த இன்ட்ரெஸ்ட்டும் ஏறுது, படமும் பழசாகுது, மக்களோட அதாவது ஒர்க் பண்ண டெக்னீஷியன்ஸும் ஆக்டர்ஸோட உழைப்பும் கொஞ்சம் லைட்டாக ஸ்டேல் ஆகுது. ஸோ கல் சூடாக இருக்கும்போதே தோசை போட்டணும், தோசை சூடாக இருக்கும்போதே சாப்பிட்டுடணும். ஸோ அந்த மாதிரி கொஞ்சம் இப்போ எனக்கு தெரிஞ்சு I would be I would request all the producers to set a நீங்கள் ஃபர்ஸ்ட் லுக் கொடுக்கும்போதே படத்தோட ரிலீஸ் மந்த் அட்லீஸ்ட் கொடுங்க, டேட் வேண்டாம், அட்லீஸ்ட் ரிலீஸ் மந்த் கொடுத்தீங்கன்னா மற்ற பீப்புள் அதுக்கேற்ற மாதிரி இது பண்ணுவாங்க. ஜென்யூன்லி நான் தெலுங்கு படம் நான் தெலுங்கு படம் வந்து சமீபத்தில் வரு ஒரு படம் டைரக்ட் பண்ணியிருந்தாங்க. அது சும்மா ஒரு கெஸ்ட் அப்பியரன்ஸாக போய் ஜஸ்ட் when சரஸ்வதியில் போய் சும்மா ஒரு கெஸ்ட் அப்பியரன்ஸாக நடிச்சிருந்தேன். அப்போது அங்கே போய் பார்க்கும்போது ஒரு பதினஞ்சு பதினாறு ஹீரோ இருக்கிறாங்க. ஆளுக்கு முந்நூறு தேட்டர் வச்சுருக்கிறாங்க. இது முடிச்சா அவங்க வராங்க, அது முடிச்சா அது வராங்க. ஸோ ஒரு காம்படிட்டிவ், ஹெல்த்தி காம்படிட்டிவ்னஸ் இருக்குது. பட் இந்த ரிவர்ஸ் மார்க்கெட்டிங் இல்லை அங்கே. ஒரு படம் நல்லா இருக்குது அப்படின்னா அந்த படம் நல்லா இருக்குப்பா, அந்த ஹீரோ ஒரு அவங்களோட காம்படிட்டர் கூட சொன்ன அந்த படம் நல்லா இருக்குப்பா போய் பாருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ என்னதான் இருந்தாலும் this is a business, this is nothing about இன்னொருத்தவங்களோட தட்டில் நம்ம காலை வச்சு அதை எட்டி உதச்சி அந்த மாதிரி எதுவும் பண்ணுறது இல்லைங்க. பட் இங்கே என்ன ஆகுதுன்னா அந்த அந்த ரிவர்ஸ் மார்க்கெட்டிங், இந்த நெகட்டிவ் மார்க்கெட்டிங், இவருக்கு மார்க்கெட்டு போயிடுச்சு, இவருக்கு அது போயிடுச்சு, இவருக்கு போயிடுச்சு அப்படின்னு. பட் we are இன்னைக்கு like today I come from a production backdrop. So இன்றைக்கி வந்து எக்ஸ்பெரிமெண்டான ஃபிலிம் எடுக்கிறதுக்கான கட்டாயத்தில் நானும் இருக்கிறேன். அண்ட் அதே மாதிரி நிறைய டெக்னீஷியன்ஸை இன்ட்ரடியூஸ் பண்ணுற ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டியில் இருக்கேன். புது டேரக்டர்ஸை இன்ட்ரடியூஸ் பண்ணுற ரெஸ்பான்சிபிலிட்டியில் இருக்கிறேன். ஒரு விஷயம் ரொம்ப பெருமையாக ஒரு விஷயம் சொல்லிப்பேன். எனக்கு தெரிஞ்சு நான் தான் இருக்கிறதுலே இந்த நான் ஃபார்ட்டி ஃபைவ் ஃபிலிம்ஸில் எனக்கு தெரிஞ்சு ஒரு தேர்ட்டி ஃபைவ் ஃபிலிம் நியூ டேரக்டர்ஸோ, I don't know, I might be wrong. So ஒரு I think more than ten to fifteen directors, புது டேரக்டர்ஸை நான் என்னோட டைரக்ஷன் என்னோட ஆக்டிங்கில் நான் இது பண்ணியிருக்கேன். ஸோ நான் ஐ டிடன்ட் கோ பிஹைண்ட் மார்க்கெட்டில் இருக்கிற டேரக்டரோ மார்க்கெட்டில் இருக்கிற ப்ரொடியூசரோ அவங்க பின்னாடி நான் என்றைக்குமே போனதில்லை. ஒரு நான் யார் பின்னாடி போயிருக்கிறேனோ, யார் ஒரு ஃப்ரெஷ்ஷாக ஒரு புது ஸ்கிரிப்டு, ஒரு புது டைரக்டர், ஒரு அவங்கக்கிட்ட ஒரு ஒரு ட்ரீம் இருக்கும். அந்த ட்ரீமை I try try to travel in this dream. And இன்னைக்கு after so many years of acting and so many films, even இன்னைக்கு நானும் நானும் கொஞ்சம் இன்வால்வ் ஆகணும்னு பார்த்துட்டு இருக்கிறேன். So I want my involvement as a team. சாதாரணமாக சொல்லுவாங்கப்பா ஹீரோ இன்வால்வ் ஆகிறாருப்பா இது. இந்த வாட்டி அஃபிஷியலாக I want to get involved. And அந்த ஏன் இந்த ஃபர்ஸ்ட் இந்த தலை தலைவர் தம்பி தலைமையில்னா பேசிக்லி இந்த என் தலைமையில் இந்த ஒரு விஷயம் பண்ணணும். அது ஹிட் ஆகட்டும் ஃப்ளாப் ஆகட்டும், ஹிட் ஆனால் நிச்சயமாக டீமுக்கு கொடுப்பேன், ஃப்ளாப் ஆனால் அதை நான் எடுத்துப்பேன். ஸோ அந்த தைரியம் எங்ககிட்ட இருக்குது, அந்த அந்த நிலையில இருக்குது. So we come from a production background, we know how to make it up for it also.
Thank you so much for the questions and also team.